ஊடக நண்பர்களான பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு அன்பான வணக்கம்.
மைக் கீழே இருக்கு, எல்லாம் மைக் கீழே இருக்குங்களா?
இன்று வன்னியர் சங்க நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம்.
தைலாபுரம் கூட்டத்திற்கு தம்பி தம்பி தம்பி
அந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக
மைக்கு கீழே மைக் எல்லாம் மைக்குமே கீழே இருக்கு, எல்லா மைக்குமே கீழே இருக்கு.
பொதுவாக மருத்துவரையா அவர்கள் தொடங்கிய பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பல அமைப்புகள் தொடங்கியிருந்தாலும்
நல்லா கீழே இருக்கு.
ஜிகே.மணி தற்போது செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
எல்லாவற்றிற்கும் தாய் அமைப்பாக இருப்பது வன்னியர் சங்கம்.
என்ன தலைமை
வன்னியர் சங்கம் ஏதோ எடுத்தாங்க கவிழ்த்தான்னு தொடங்கினதாக அல்ல.
செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
தமிழ்நாட்டின் பெரும்பான்மை மக்களாக இருக்கிற, அதிகம் படிக்காதவர்களாக, சிறு குறு விவசாயிகளாக, கூலி தொழில் செய்பவர்களாக வாழக்கூடிய இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும், அதற்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று வன்னியர் சங்கத்தை துவங்கினார்கள்.
செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
அப்போ வன்னியர் சங்கம், அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த இயக்கங்கிறது ஏதோ சாதாரணமாக ஐயா மருத்துவரையா துவங்கல, ஒரு கொள்கையை லட்சியத்தை முன் வச்சு தொடங்கினாரு. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு தியாகம் செய்த அமைப்பு.
மனிஷ் கொஞ்சம் பின்னாடி வாங்கலாம். அவங்க கேமரா மட்டும் முன்னாடி இருக்கு.
உயிர் தியாகம், சிறை கொடுமைகள்,
மைக்கு நல்லா கீழே இருக்குங்க.
இப்படி சொல்லப்போனால் ஏராளமான சந்திச்சதெல்லாம் அந்த போராட்ட காலங்களில். நீங்க 1980 வன்னியர் சங்கம் தொடங்கி ஒரு 87 வரைக்கும் 7 ஆண்டு காலம் போராட்டம். அந்த போராட்டம் சாதாரண மாநாடுகள், பேரணிகள், ஒரு நாள் பட்டை நாம பட்டினி போராட்டம், ஒரு நாள் சாலை மறியல், ஒரு நாள் ரயில் மறியல், இப்படி எல்லாம் போராட்டம் பண்ணிட்டு தான் அரசு செவிசாயில்.
நான் லைவ் கனெக்ட் பண்ணிட்டேன்.
அப்படி வன்னியர் சங்கம் தொடங்கிய மருத்துவரையா அவர்கள் அன்னைக்கு வன்னியர் சங்க மாநாடுகள் கூட்டங்கள்லையும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநாடுகள் கூட்டங்கள்லையும் சரி, அப்ப என்ன பண்ணாருன்னா,
நான் லைவ் கனெக்ட் பண்ணேன். லைவ் கனெக்ட்.
ஹலோ,
நானும் கூட தான் இருப்பேன், எல்லா சமுதாய தலைவர்களையும் மேடையில் அழைச்சி பேசுவார்.
பாய் ஓப்பன் ஐடியாவாக இருக்கேன் பாருங்க.
இன்னைக்கு இஸ்லாமியர்னா அப்துல் சமது வருவார், பட்டியலின சமுதாயத்தில் குடியரசுக் கட்சி பல்வேறு அமைப்பு பட்டியலின சமுதாய தலைவர்கள்லாம் வருவாங்க.
க்ளோஸ் அப் பண்ணுங்க.
பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மிக பிற்படுத்த எல்லா சமுதாய தலைவர்களும் மேடையில் அழைச்சி பேசுவார். அப்படி ஒரு சமுதாயம் அடித்தட்டில் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் முன்னேறலன்னா இதை கேட்காம யாரு கேட்கறது பாருங்க. இப்ப 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் வந்துச்சு இன்னைக்கு வரைக்கும். இதுல கடைசியில இருக்கிற மாவட்டங்கள் எது? அப்புறம் ஒட்டுமொத்தமா குடிசை வீடுகள் எண்ணிக்கை பாருங்க. இப்ப இதெல்லாம் அடையாளம், இந்த சமுதாயத்தினுடைய அடையாளம். அப்ப இது முன்னேறுன்னு சொல்லி மருத்துவரையே குரல் கொடுக்கிறாரு, போராடுறாரு. அதுக்காக தான் இப்ப அவர் செஞ்ச போராட்டம் அந்த 7 நாள் சாலை மறியல் போராட்டம் சாதாரண போராட்டம் அல்ல. இன்னைக்கு இந்திய நாட்டுக்கு விடுதலைக்கு காந்தியடிகள் தலைமையிலான போராட்டம். நீங்க அதே மாதிரி நெல்சன் மண்டேலா பாருங்க,
அதான் நேரில் என்ன வேணும்னு சொன்னாங்க.
ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஆபிரகாமும் மாசேதுங் போன்றவர்கள்லாம் ஒவ்வொரு நாட்டிலையும் உரிமைக்கு விடுதலைக்கு போராடுறாங்க. இப்போ ஒரு நிறுவனம், தொழில் நிறுவனம் இருக்குது, தொழிற்சாலை இருக்குது, அது தொழிலாளர்கள் உரிமைக்கு போராடுறாங்க, எங்க சம்பளம் இல்லை, பணி நிரந்தரம் இல்லைன்னு சொல்லி. அது மாதிரி வன்னியர் சங்கம் தொடங்கி மருத்துவரையா 7 நாள் சாலை மறியல் போராட்டம் நடத்தினா யாராவது அறிவிப்பாங்களா? எவ்வளவு துணிச்சல் இருந்தா அறிவிப்பாங்க. துணிச்சலோட அறிவிச்சாரு, அதை நடத்தி காட்டினார். 7 நாள் சாலை மறியல் போராட்டம் வெற்றிகரமா நடந்தது. அதுல தமிழ்நாடு ஸ்தம்பிச்சது, இந்திய நாடே திரும்பி பார்த்தது. உலகத்துல உயர்ந்த நாடு அமெரிக்காவில் நியூயார்க் டைம்ஸ் சொல்லி அரைப்பக்கம் செய்தியை வெளியிட்டாங்க. அப்ப அதை நடத்தி காட்டினாரு. அப்பவும் உரிமை கிடைக்கல. அப்புறம் இதெல்லாம் நினைச்சா நடக்கவே நடக்க, இன்னைக்கு நடக்குமான்னா நடக்காது. தேர்தல் புறக்கணிப்புன்னு ஒண்ணு அறிவிச்சாரு. தேர்தல் புறக்கணிப்புன்னு நாட்டுல யாராவது செய்ய முடியுமா? துணிச்சலா அறிவிச்சாரு. ஏராளமான பல ஆயிரக்கணக்கான வாக்குச்சாவடிகள்ல ஒரு வாக்கு கூட பதிவாகாம காலிப்பெட்டி எடுத்துட்டு போனாங்க. இப்படி வன்னியர் சங்கம் துவங்கி இந்த உரிமைக்கு போராடி தான் மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 107 சமுதாயம், 107 சார் 108 115 ஆயிடுச்சு. இவர்களுக்கு இடஒதுக்கீடு. அப்புறம் இந்திய அளவில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இன்னும் மத்திய அரசுன்னு பார்த்தா 6 இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்தோம். அப்போ ஒரு சமுதாயத்துல பிறந்த தலைவராக வன்னியர் சங்கம் தொடங்கினாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கி இன்னைக்கு எல்லா சமுதாய மக்களுக்கும் உரிமைன்னு சொல்லி சொல்றாரு. இன்னைக்கு நிதிநிலை அறிக்கை தனியா வெளியிடுறாரு. அதே மாதிரி இன்னைக்கு வேளாண்மைக்கு தனி நிதிநிலை அறிக்கை சொல்றாரு, வெளியிட்டு வர்றாங்க. அரசு செஞ்சிருக்கு, மற்ற மாநிலங்களையும் செய்யறாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லி வன்னியர் சங்கம் தொடங்கிய காலத்துல சொன்னது இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது, இப்ப நடைமுறைக்கு வந்துகிட்டு இருக்கு. இப்ப மருத்துவ உயர்ந்த நோக்கத்தை கொள்கையை பார்க்கணும். அதனால ஏதோ வன்னியர் சங்கங்கிறது ஒரு ஜாதி அமைப்பு என்று இந்த ஜாதி உரிமைக்காக போராடினாலும் கூட எல்லா சமுதாய மக்களும் உரிமை பெற்று வாழ வேண்டும் என்று தான் மருத்துவரையாவினுடைய நோக்கம், வன்னியர் சங்கத்தினோட நோக்கம், பாட்டாளி மக்கள் கட்சியினோட நோக்கம். நான் கூட சட்டமன்றத்தில் அதுதான் பேசுவேன். வன்னியர்களுக்கு உண்டான இடத்தை பங்கிட்ட பிரிச்சு கொடுங்க, அதே மாதிரி எல்லா சமுதாயத்துக்கும் அவரவர்களுக்கு உண்டான உரிமை பறிச்சு கொடுங்கன்னு கேட்கறோம். பக்கத்துல கேரளா இருக்குது. கேரளாவில் ஏழவர் சமுதாயம் இருக்குது, பெரிய சமுதாயம். ஏழவர் சமுதாயத்துக்கு 14 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு இருக்குது. லத்தீன் கிறிஸ்தவர்களுக்கு அங்க 12 விழுக்காடு இடஒதுக்கீடு. இப்ப நிறைய இருக்குது. அதெல்லாம் முன்னுதாரணமா வச்சுதான் சொல்றாங்க. அந்த அடிப்படையில தான் நான் சொல்லணும்னா நிறைய செய்தி சொல்லலாம், அடக்கத்தோட சொல்றேன். இதுல வன்னியர் சங்கம் என்பதும் பாட்டாளி மக்கள் கட்சியும் எந்த சமுதாயத்திற்கும் எதிரானது அல்ல. வன்னியர்களுக்கு உண்டான உரிமை வேண்டும், அதே நேரத்தில் எல்லா சமுதாயத்திற்கு உண்டான உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும், நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் மருத்துவரையாவினுடைய நோக்கம், எங்கள் நோக்கம். அதனால இது வன்னியர் சங்கம் ஆரம்பி.